வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு ஒரு நகைச்சுவையான கதை தான் பார்க்க போறோம். அந்த கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு, நான் படிச்சு பார்த்தேன். அதனாலதான் உங்ககிட்ட இந்த கதையை வந்து நான் சொல்லணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு இந்த கதையை உங்ககிட்ட சொல்ல போறேன். கதையை எல்லாரும் வந்து முழுசா கேளுங்க, அப்பதான் வந்து கதை நல்லா இருக்கும். இது ஒரு நகைச்சுவை கதை தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னுடைய வீடியோவை முத முத நீங்க இன்னைக்குதான் பாக்குறீங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒருத்தர் வந்து காபி ஷாப்ல வந்து காபி குடிச்சிட்டு காபி ஷாப்ல இருந்து வெளியில வராரு. அப்படி வெளியில வரும்பொழுது ரோட்ல வந்து பிண ஊர்வலம் போயிட்டு இருக்குது. ஒரு இறந்துட்டாங்க, அவங்கள வந்து ஊர்வலமா கூட்டிட்டு போறாங்க. அது வந்து அவருக்கு வித்தியாசமா ஒரு ஊர்வலமா இருந்துச்சு. என்னன்னா வந்து இரண்டு பிண ஊர்வலம், ஃபர்ஸ்ட் ஒண்ணு போகுது, பின்னாடி ஒண்ணு போகுது. அதுக்கு பின்னாடி ஒருத்தர் வந்து ஒரு கருப்பு கலர் நாயை கையில புடிச்சுக்கிட்டு வராரு. அவருக்கு பின்னாடி ஒரு 200 பேர் லைனா வந்துட்டு இருக்கிறாங்க. இப்படி வந்துட்டு இருக்கும்போது இந்த ஊர்வலம் வந்து அவருக்கு ரொம்ப வந்து ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒண்ணு போகுது, ரெண்டாவது ஒண்ணு போகுது, மூணாவது வந்து நாயை கையில புடிச்சிட்டு ஒருத்தர் வராரு. அவருக்கு பின்னாடி வந்து ஒரு 200 பேர் லைனா வந்துட்டு இருக்காங்க. என்னவா இருக்கும் இந்த மாதிரி ஒரு ஊர்வலத்தை, பிண ஊர்வலத்தை நாம வந்து சவ ஊர்வலத்தை நாம இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. இது என்ன புதுசா வித்தியாசமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமாவே அவர் திகைச்சு போய் நிக்கிறாராம். இது என்ன பண்ணலாம், யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சு ரொம்ப மனக்குழப்பத்திலே இவர் வந்து அந்த நாயை புடிச்சிட்டு வந்தார் பாத்தீங்களா, அவர்கிட்டே கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டே போய் கேட்கிறாரு. ஏங்க நான் வந்து ஒண்ணு கேட்பேன், நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, கொஞ்சம் எனக்கு இந்த நீங்க போறதெல்லாம் பார்த்தா எனக்கு ஏதோ ஒரு ஆச்சரியமா இருக்குது, என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல, நீங்க தப்பா நினைக்கலன்னா நான் ஒண்ணு கேட்பேன், நான் ஒண்ணு கேட்கறேன், அதுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இந்த இறந்துட்டாங்களே தூக்கிட்டு போறாங்களே அது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் போறது என்னுடைய மனைவி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப ரெண்டாவது அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேக்குறாரு. ரெண்டாவது போறது என்னுடைய மாமியாரு அப்படின்னு சொல்றாங்க. எப்படி இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேக்குறாரு. இதோ இருக்கு இல்லையா, இந்த நாய் தான் வந்து என்னுடைய மனைவியை கடிச்சிருது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உங்க மாமியார் இறந்தாங்க, எப்படி இறந்தாங்கன்னு கேட்கும்போது, அந்த நாய் வந்து என்னுடைய மனைவியை கடிக்கும் பொழுது அதை மறிக்க போகும்போது என்னுடைய மாமியாரையும் கடிச்சிருது, ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரு சொல்றாரு. அப்புறம் இந்த இவர் யோசிக்கிறாரு, கேட்டார் இல்லையா, அவரு ஒரு 2 நிமிஷம் அமைதியா இருந்துட்டு, இந்த நாயை எனக்கு ஒரு நாளைக்கு தர முடியுமா அப்படின்னு கேக்குறாராம். இந்த நாயை எனக்கு கொஞ்ச நாளைக்கு தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாராம். அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார் பாத்தீங்கன்னா, பின்னாடி லைன்ல வாங்க அப்படின்னு சொன்னாராம். இதுல இருந்து என்ன தெரியுது? அப்போ அவரு பின்னாடி ஒரு 200 பேர் வராங்கன்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த 200 பேருமே அந்த நாய்க்காக தான் வராங்க.
அந்த நாயை எடுத்துட்டு போய் அவங்க வீட்டுல அவங்க மனைவியும் மாமியாரையும் கொலை பண்றதுக்கு தான் இந்த பிளான். என்னங்க கதை புரிஞ்சுதா? புரிஞ்ச மாதிரி சொன்னேனா என்னன்னு எனக்கு தெரியல. இது ஒரு காமெடி கதை தான், நகைச்சுவை கதை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புரியுதா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. என்னன்னா இது ஒரு அந்த மனைவிய ஒரு காமெடியா வச்சு எழுதியிருக்காங்க. மற்றபடி இதுல யார் மனசையும் புண்படும்படி எதுவும் கிடையாது. அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பை.